இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் தானப்பா பிரச்சனை, இதுக்கு எதுக்கு எங்க இந்தியாவுக்கு வர கப்பல் மீதெல்லாம் வந்து தாக்குதல் நடத்துறீங்க? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து நைட் நம்ம எல்லாருமே ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். சவுதி அரேபியால இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கெம் பூட்டோ அப்படின்ற கப்பலை வந்து ட்ரோன் மூலமா தாக்குதல் வந்து நடத்திட்டாங்க. இந்த ஒரு தாக்குதல் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு ஒரு 210 மைல் தூரம் அளவுல இருக்கிற அந்த இடத்துலதான் இந்த ஒரு தாக்குதல் வந்து நடந்துச்சு. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து இது சம்பந்தமா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஏமன் டைம் படி ஒரு 3 மணில இருந்து 8 மணி அளவுல அந்த கடல் பகுதியில வந்து ட்ரோன்ஸ் அதிகமா சுத்திக்கிட்டே வந்து இருந்துச்சு. இதுல வந்து நாங்க 4 ட்ரோன்ஸ் வந்து சுட்டு வீழ்த்திட்டோம். அதுக்கப்புறம் 8 மணி அளவுல என்ன ஆச்சுன்னா, 2 கப்பல் மீது இந்த ட்ரோன் மூலமா தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. ஒரு கப்பல் வந்து நார்வே பிளாக போட்டு வந்துகிட்டு இருந்துச்சு, இன்னொரு கப்பல் வந்து இந்தியன் பிளாக போட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த 2 கப்பல்ல வந்து தாக்குதல் நடத்தினதுல நார்வே கப்பல் வந்து அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் வந்து கரெக்டா வந்து நடத்தல. எப்படியோ அந்த ஒரு தாக்குதல் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனா இந்த இந்தியன் பிளாக போட்டு வந்துட்டு இருந்த கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கப்பல் வந்து ஃபயர் ஆயிருக்கு. எப்படியோ அந்த ஒரு ஃபயரை வந்து அணைச்சிட்டாங்க. இப்ப இது மட்டும் இல்லாம அங்க இருக்க கப்பலை நம்மளோட INS கப்பலை வந்து அனுப்பி அந்த கப்பலை வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நல்ல வேளைங்க இந்த ஒரு தாக்குதல் மூலமா வந்து உள்ள இருந்தவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே வந்து ஆகல. எப்படியோ வந்து எல்லாருமே சேஃபா தான் வந்திருக்காங்க. அந்த கப்பலும் சேஃபா நம்ம நாட்டுக்கு வந்து திரும்ப வந்துகிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த வந்து சும்மாவே வந்து விடக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கடல் பகுதியில கப்பலை வந்து ஹைஜாக் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. ஆனா இப்ப பாருங்க, நம்ம இந்தியாவுக்கு வர கப்பல் இந்தியாவுக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து நடந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய ரிஸ்கான விஷயம். அதனால கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு தகுந்த நடவடிக்கையை வந்து எடுத்தே வந்து தீரணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் வந்து என்ன ஆச்சுன்னா, துருக்கியில இருந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு கப்பல் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கப்பலை ஹவுதி அமைப்பினர் என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து வந்து ஹைஜாக் பண்ணி அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து அப்படியே பிணை கைதிகளா வந்து பிடிச்சு வச்சுட்டாங்க. பிடிச்சு வச்சது மட்டும் இல்லாம என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் வந்து எப்ப காசா மீது தாக்குதலை வந்து நிறுத்துறாங்களோ அப்பதான் இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இப்ப இதை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் எப்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சோ அதுல இருந்து ஹவுதி அமைப்பினர் வந்து இந்த மாதிரி வந்து கப்பல் மீது தாக்குதல் நடத்துறது, இந்த மாதிரி கப்பலை வந்து ஹைஜாக் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல அமெரிக்கா, இந்தியா இது போன்ற நாடுகள் வந்து சேர்ந்து தலையிட்டு எப்படியாவது ஈரானுக்கு தேவையான ப்ரெஷரை வந்து போடணும் அப்படின்றத நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா ஹவுதி அமைப்பினருக்கு வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ வந்து பாத்தீங்கன்னா ஈரானும் அதிகமான சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. இவ்வளவு ஏன் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்ததுக்கான காரணமே ஈரான் தான். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினதே வந்து ஈரானோட சப்போர்ட் மூலமா தான் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ வந்து ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இருக்கிற பிரச்சனை அவங்க அளவுல இருந்தா பரவாயில்ல. இப்ப அவங்களோட பிரச்சனை மூலமா இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து வர கப்பல்கள் இந்த மாதிரி வந்து தேவையில்லாம வந்து அஃபெக்ட் ஆகுறது சுத்தமா வந்து நல்லா இல்ல. இதே மாதிரி பிரச்சனை வந்து நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா இது அப்படியே வந்து கண்டினியூ ஆயிட்டே வந்து போகும். அதனால அதை எப்படியா வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.